அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு நாடி ஜோதிட நிலையம், Vaitheeswaran Koil, பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வகணபதி. இறையருள், ஞானம், மன நிம்மதி இவையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் செயல்களும் தெளிவாக நடந்தேறும். எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் செயல்கள் தெளிவாக நடந்தேறும். இந்த எண்ணங்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் பலர் முயன்றாலும் கூட அது நிறைவேறுவதில்லை. அந்த மாதிரி எண்ணங்கள் தெளிவுபட வேண்டும், மனதில் நிம்மதி வேண்டும், இறையருளை பெற வேண்டும், வீட்டில் சுபிட்சம் பெருக வேண்டும். அப்படி என்றால் தாங்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் வடக்கு பொய்கைநல்லூர் கோரக்க சித்தர். சித்தர் சித்தர்கள் என்றால் என்ன அப்படின்னா, சித்தம் என்றால் அறிவு, அறிவு தெளிந்தோர் அப்படின்னு சொல்லலாம். அறிவு தெளிந்தோர், மனம் வெறுமனே வைத்திருப்பவர்கள் தான் சித்தர்கள். இப்ப பௌர்ணமி தினத்தில் அந்த வழிபாடுங்கிறது அங்க செய்யணும். நாகப்பட்டினம் அருகாமையில் உள்ள வடக்கு பொய்கைநல்லூர் ஆலயத்திற்கு பௌர்ணமி தினத்தில் சென்று அங்கு கோரக்க சித்தருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மூன்று தீபம் நெய்யிட்டு மூன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்துவிட்டு அங்கு நடைபெறக்கூடிய அன்னதான சேவையில் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற அன்னதானத்தை, தங்களால் என்ன முடியுமோ அந்த அன்னதானத்தையும் அங்கு கொடுக்கலாம். அதே நேரத்தில் அங்கு செய்யக்கூடிய அன்னதானத்திலே கலந்துகிட்டு பிறருக்கு நீங்க அன்னம் இடலாம். அப்படி செய்தால் உங்களுடைய கர்மாக்கள் விலகி புண்ணிய பலன்கள் மேலோங்கி வாழ்வில் மகிழ்ச்சி பெருகும், நிம்மதியான ஒரு சூழலை உங்களுக்கு கொடுக்கும். இதே போன்று தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இடைவிடாமல் ஒன்பது அல்லது பதினோரு பௌர்ணமி ஒன்பது அல்லது பதினோரு பௌர்ணமி சென்று வழிபாடு செய்து வாருங்கள். தங்களுக்கு நலமும் வளமும் பெருகும். நன்றி, வணக்கம்.